Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபியை நம்ம கேப்சிகத்தை வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு முட்டையை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா முட்டை இல்லாமல் செய்யுங்க. முட்டை இல்லாமல் செஞ்சாலுமே இதோட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு மூணு முட்டையை நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூடுதலாகவே இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான காரம் வந்து இதுலேருந்தே கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அடுத்தது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் பொடியாக நம்ம வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக இதை ஸ்க்ராம்பிள் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த முட்டையை எதுக்கு பெருசு பெருசாக ஸ்க்ராம்பிள் பண்ண சொன்னோன்னா, நம்ம சாப்பிடும்போது வாயில் தென்பட ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பொடியாக இருந்ததுன்னா ரைஸோட ரொம்ப மிக்ஸ் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அதே பேன்லேயே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வதக்கி கொடுங்க. நான் மூணு கலரில் வந்து கேப்சிகம் எடுத்திருக்கேன். ரெட்டு, க்ரீன், எல்லோன்னு. இது மூணுத்தையுமே இந்த பட்டரில் வந்து சாட்டே பண்ணக்குள்ளே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் மூடி போட்டெல்லாம் வேக வைக்கக்கூடாது. அடுத்தது வந்து சிம்லெல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் தெளித்து அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யக்கூடாது. நல்லா ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி கொடுங்க. அதில் உள்ள அந்த க்ரன்ச்சினஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். பொதுவாக குழந்தைங்களுக்கு நல்லா வாசமான நல்லா சுண்டி இழுக்கக்கூடிய அந்த மணத்தில் வர்ற ரைஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அது இந்த ஃப்ரைட் ரைஸு, மேகி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறதும் மேகியில் கொடுக்குற அந்த சீசனிங் மிக்ஸை தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சுருப்பேன். அதில் வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த சீசனிங் மிக்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்ல வரலை. ஆனால் எப்பயாச்சும் பசங்க கேட்கும்போது நம்ம ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஃபுட்டு கொடுக்கணும்னு நினைக்கும் போது இதை கொடுக்கலாம். அவுட் சைட் ஃபுட்டுக்கு இது எவ்வளவோ பெட்ரு. நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்க்குறோம். அதாவது இதில் வந்து கேப்சிகம் சேர்த்துருக்கோம். கேப்சிகமே ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் வேறு ஏதாவது காய்கறிகள் கூட போட்டு செய்யலாம். வெறும் கேப்சிகத்திலே இந்த மாதிரி செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துருக்கோம். நான் உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெகுலராக எந்த ரைஸாக சாப்பாட்டுக்கு வடிப்பீங்களோ அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். கேப்சிகத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, பி, சி இந்த மாதிரி சத்துக்களும் இருக்குது. அடுத்தது அயன், கால்சியம், பாஸ்பரஸும் நிறைய இருக்குது. அடுத்தது இந்த நமக்கு மஞ்சள் காமாலை, பல்லு வலிக்கிறதுக்கு, அடுத்தது மலேரியா போன்ற நோய்களெல்லாம் கட்டுப்படுத்துதுன்னு கூட சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை குழந்தைங்கள்னு இல்லை, எல்லாருமே வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி கேப்சிகத்தை எடுத்துக்கிற பழக்கத்தையும் நம்ம வச்சுக்கலாம் வழக்கமாக. கேப்சிகத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபியை நீங்கள் பார்த்தீங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க அடிக்கடி செய்ய சொல்லி உங்கள்கிட்ட கேட்பாங்க. நிச்சயமாக செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து பிரியமான சமையல் அறையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.